வணக்கம். Seithikalanjiyam செய்திகள். பல ஆண்டுகளாக கை கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சை எடுத்தும் குணமடையாத 30 வயதான ஒரு இளைஞருக்கு மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சை செயல்முறையினால் நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கிறது. Temporal lobectomy with amygdala hippocampectomy இச்செயல்முறை வலிப்பு தாக்கங்களுக்கு காரணமான மூளை திசுக்கள் என அழைக்கப்படும் தென் தமிழ்நாட்டில் சிகிச்சை மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது. அச்சம், மகிழ்ச்சி முதலியவைகளை உணர்த்தும் அமிக்டாலா, டெம்போரல் லோப்கள் மற்றும் ஹிப்போகாம்பஸ் ஆகியவற்றை அகற்றுவதற்கான 3 மணி நேர அறுவை சிகிச்சை இம்மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் டாக்டர் விஜய் ஆனந்த், இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன், நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் செல்வமுத்துக்குமரன் மற்றும் இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் கே செந்தில்குமார் ஆகியோர் உள்ளடக்கிய மூளை அறுவை சிகிச்சை குழுவினரால் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. மீனாட்சி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மூளை நரம்பியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஒரு வாரத்தில் பல தடவை ஏற்படுகின்ற வலிப்பு தாக்கங்களின் காரணமாக இந்நோயாளியின் வாழ்க்கை தரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. திடீர் திடீரென ஏற்படும் இந்த வலிப்பு அவரது சுற்றுப்புறம் குறித்த அவரது விழிப்புணர்வை அவர் இழந்து விடுவார். இதன் காரணமாக பல விபத்துக்கள் அவருக்கு ஏற்பட்டு உயிருக்கு அதிக ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றன என்று விளக்கமளித்தார். இதற்கான மருந்துகளை எடுத்துக்கொண்ட போதிலும் பலனின்றி வலிப்பு தாக்கங்கள் தொடர்ந்து இருந்து வந்திருக்கின்றன. எனவே வலிப்பு தாக்கத்தின் அமைவிடத்தை துல்லியமாக அடையாளம் காண்பதற்காக 3D MRI, PET CT மற்றும் வீடியோ EEG உட்பட மிக நவீன நோயறிதல் தொழில்நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்தினோம். அதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளான அமிக்டாலா, டெம்போரல் லோப்கள் மற்றும் ஹிப்போகாம்பஸ் ஆகியவற்றை அகற்றுவதற்காக ஒரு திறந்த நிலை மூளை அறுவை சிகிச்சையை நாங்கள் மேற்கொண்டோம். மூளையின் பிற கட்டமைப்புகளை பாதிக்காமல் இதை வெற்றிகரமாக நாங்கள் செய்து முடித்தோம். அதைத் தொடர்ந்து இந்நோயாளி விரைவாக குணமடைந்து மீண்டிருக்கிறார். இதற்கு பிறகு வலிப்பு தாக்கம் ஏற்படாத வாழ்க்கையை அவர் வாழ்ந்து வருகிறார். இன்னும் ஓராண்டிற்கு வலிப்பு தாக்கம் வராமல் தடுப்பதற்கான மருந்தை அவர் எடுத்துக்கொள்வது அவசியமாக இருந்தாலும், அதற்கு பிறகு மருந்தை எடுத்துக்கொள்வதை முற்றிலுமாக நிறுத்திவிடுவதற்கு ஒரு வலுவான சாத்தியம் இருக்கிறது என்று கூறினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Seithikalanjiyam யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள்.